Review க்கு நான் கொஞ்சம் லேட்டு தாங்க, ஆனாலும் லேட்டாக வந்தால் லேட்டஸ்ட்டாக வர மாதிரி ஒரு சூப்பரான மூவி வந்து ஒரு அழகான ஃப்ரெண்ட்ஷிப்போட பாண்டிங் பார்த்தேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் இந்த Madha Gaja Raja அப்படிங்கிற மூவியை தான் பார்த்தேன். அதோட Review தான் ஒரு குட்டியாக ஒரு மாரலோட உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மூவியில் வந்து ரொம்பவே அழகான லீட் ரோல்ஸான Vishal, வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி, Santhanam, சோனு சூத், அப்புறமேட்டு மணிவண்ணன் சார், காயத்ரி ராவ், நிதின் சத்யா, பிரகாஷ் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து நடிச்சிருக்காங்க. ஈவன் வந்து நம்ம ராஜேந்திரன் சார், சுவாமிநாதன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே நடிச்சிருக்காங்க. மனோபாலா, இவங்க எல்லாருமே இவங்க ஆக்டிங் எல்லாருமே வேறு லெவலில் தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து Vishal உக்கும் அஞ்சலிக்கும் ஒரு அழகான வந்து ஒரு லவ் ஸ்டோரி வந்து வித் சாங்கோட காட்டுவாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அஞ்சலியோட அப்பா வந்து சுவாமிநாதன் சார் வந்து நடிச்சிருப்பார். அதில் வந்து அவர் ஒரு தீஃப் மாதிரி காட்டுவாங்க. அது ஒரு காமெடியான ஃப்ளாஷ்பேக்காக இருக்கும். நம்ம Vishal சாரோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். அவங்க கஸ்டடியில் வந்து தங்க வைக்கிறதுனால வந்து Vishal உக்கும் அஞ்சலிக்கும் ஒரு லவ் மலர்ந்துடும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது சுவாமிநாதன் வந்து இவங்க ரெண்டு பேர் க்ளோஸாக இருக்கிறத பார்த்துட்டு Vishal ஓட அப்பாவுக்கும் இது தெரியுன்ற மாதிரி ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பார். ஃபைனலாக அது ரிவீல் ஆகும்போது அவங்க அப்பாவுக்கு தெரியாத ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. போலீஸ்காரராக இருக்க அவர் அவங்க அப்பாவுக்கு வந்து உன்னை எப்படா என் பொண்ணுக்கு என் என் பையனை உன் பொண்ணுக்கு போய் கட்டி கொடுப்பேன், திருடனே அப்படி இப்படின்ற மாதிரிலாம் பேசி இன்சல்ட் பண்ணதில் அஞ்சலி வந்து எனக்கு உங்கள் பையன் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் அப்படியே சோகமான சென்டிமெண்ட்டாக காட்டுவாங்க. அப்புறமேட்டு வந்து ஒரு கல்யாணத்தில் வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஸும் மீட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சீனு கொண்டுட்டு வருவாங்க. யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Vishal, Santhanam, நிதின் சத்யா இவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அண்ட் ஈவன் நம்மளோட சடகோபன் ரமேஷ் இவங்க எல்லாருமே வந்து ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு ஃபேமிலி ஸ்டோரி காட்டுவாங்க. நம்ம Santhanam க்கு ஒரு ஃபேமிலி ஸ்டோரி என்ன காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Santhanam வந்து ஒரு மாச்சுரி, அது அந்த மீன் பாடி வண்டி ஓட்டுறவராக இருப்பார் இந்த கதை கதாபாத்திரத்தில். ஸோ அவரோட ஒய்ஃப்க்கு வந்து இது தெரியாத மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்க ஒய்ஃபை வந்து என்ன நினச்சிப்பாங்க, நம்ம ஹஸ்பண்ட் இப்படி வண்டி ஓட்டுறவர் போல அப்படி போல அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே கடைசி இந்த மாச்சுரி வண்டி ஓட்டுறவர் தெரிஞ்சோன்னா ஒய்ஃப்க்கு அவரை பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அப்படியே வந்து Santhanam க்கு ஒரு குழந்தையும் இருக்கும், ஒரு மாமியாரும் இருக்கும். அந்த மாமியார் சும்மா சும்மா அவங்க பொண்ணை ஏற்றி ஏற்றி விடுவாங்க. ஸோ Santhanam க்கு அவங்க மாமியார் அருகதையாகவே அதனால் பிடிக்காது. அப்புறமேட்டு வந்து ஈவன் அவங்க ஒய்ஃபை கூட அதுலேயே வந்து பிரசவம் நடந்திருக்கும். ஸோ இதனாலேயே அவங்க ஒய்ஃப்க்கு வந்து ரொம்பவே அவரை வந்து டிவோர்ஸ் பண்ணணுன்றதுல வந்து குறியாக இருப்பாங்க. Santhanam அப்படி ஒரு பிரச்சனையாக மாட்டிகிட்டு இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸை பார்த்தோடனே ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். அப்புறம் மேரேஜ் ஈவெண்ட்டுக்கு போகிறாங்க. மேரேஜ் ஈவெண்ட்டுக்கு போகும்போது நம்ம வரலட்சுமி சரத்குமார் மேம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. நம்ம வரலட்சுமி சரத்குமார் மேம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சடகோபன் ரமேஷோட வந்து ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவாக இருப்பாங்க. ஸோ அதை பா அவங்கள பார்த்த உடனே அவங்க அப்படியே சூப்பராக ஒரு மாதிரி ஹாட்டாக வந்து ஸ்டார்டிங்கில் அவங்கள காட்டும் போது இவங்க மூணு பேரும் நம்ம Vishal, Santhanam, இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆ அப்படிங்கிற மாதிரி வாயை பொளந்துட்டு அவங்கள பார்க்குற மாதிரி அவங்க கதையை கொண்டு வருவாங்க. ஸோ இப்படி வந்து இருக்க மாதிரி அவங்க ஃப்ளர்ட் பண்ணுற மாதிரி இல்லாமல் கதைகள் இருக்கும். அப்படியே ஜாலியாக வந்து ஃபன் பண்ணுற மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அண்ட் அப்புறமேட்டு வந்து கல்யாணத்தில் அவங்க பண்ணுற லூட்டிஸ், அப்புறமேட்டு வந்து கல்யாண பொண்ணுக்கு வந்து வேற ஒரு பையனை லவ் பண்ணுவாங்க. பட் வலுக்கட்டாயமாக வந்து வேற ஒரு பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்படுவாங்க. அதுலேருந்து Vishal வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணி அந்த பொண்ணை வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஒரு பையன் கூடயே சேர்த்து வைக்கிற மாதிரி இந்த கதையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேரேஜ் எபிசோடையும் காட்டுறாங்க. இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இதுலேயுமே ஃப்ரெண்ட்ஸாக என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Santhanam, Vishal இவங்க எல்லாருமே ஆஸ் ஒன் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து அந்த பொண்ணை வந்து அவளுக்கு பிடிச்ச பையன் கூட வந்து சேர்த்து வைப்பாங்க. அப்புறமேட்டு வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரி ஓகே கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சுடா, நம்ம எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற டைமில் வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்யா அன்எக்ஸ்பெக்டடான மூவ் வரும். ஸோ ஆர்யா வந்து ஆக்சுவலி வந்து ஒரு திருட மாதிரி வருவார். நம்ம Santhanam ஒய்ஃபோட கழுத்தில் வந்து கத்தி வைக்கும்போது Santhanam வந்து டக்குன்னு வந்து எமோஷன் ஆகிட்டு டேய் என் ஒய்ஃபை விடுறா அப்படி இப்படின்ற மாதிரி சண்டை போடுவார். ஸோ அப்போ அவங்க ஒய்ஃப்க்கு வந்து சந்தானமோட வேல்யூ புரியும். நம்ம நம்ம ஹஸ்பண்ட் இந்த மாதிரி வந்து நினச்சோம், ட்ரீட் பண்ணோம், ஆனால் நம்ம ஹஸ்பண்டுக்கு நம்மளால எவ்வளோ ஒரு பாசம் பாரு, நமக்கு ஒன்றுனோன்னு எப்படி துடிச்சு போய் மனுஷன் ஓடி வராங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே Santhanam போட்டிருந்த டிவோர்ஸ் கேஸ் வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிட்டு வேண்டாம் ரத்து பண்ணிட்டு Santhanam அவங்க மனசார ஏற்றுப்பாங்க. ஸோ சந்தானமோட பிரச்சனையும் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம Vishal ஓட பிளானாக தான் இருக்கும். ஏன்னா நீ வரும்போதே நான் கவனிச்சேன் மச்சான், ஸோ ஏதோ உனக்கும் ஒய்ஃப்க்கும் வந்து பிரச்சனை இருக்குன்றது மட்டும் தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து Vishal சொல்லுவார். ஸோ Santhanam வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சுருவாங்க. அடுத்தது கிளம்பும்போது வந்து நம்மளோட சடகோபன் ரமேஷ் இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அவங்க வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நானுமே சாகணும்டா, ஊருக்கு போய் என்ன பண்ணணும்னு தெரியாம அப்படிங்கும்போது ஏன்டா என்னடா மச்சான் உனக்கு பிரச்சனை அப்படிங்கும்போது எனக்கு என்னடா பிரச்சனைங்கிறியா, வாழ்க்கையே பிரச்சனை தான்டா, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி ஒரு கலெக்டராக இருந்தேன், டெபுட்டி கலெக்டராக இந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரிக்கு வந்து சீல் வச்சேன், ஸோ அதனால வந்து என்னை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, ஸோ அவனோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து வில்லன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட சோனு சோர் அவர் தான். அவர் அவர் தான் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணி ஆளை வச்சு தூக்கியிருப்பார். அதையும் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்லாம் சொல்லுவாங்க, இது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி Vishal வந்து இதை சரி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஊருக்கு வருவார். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட விஷயத்தை நம்ம தான் சரி பண்ணணுன்ட்டு. அப்படி வரும்போது தான் நம்மளோட மணிவண்ணன் சார் வந்து நமக்கு வந்து இன்ட்ரடியூஸ் ஆவார். ஸோ மணிவண்ணன் சாரோட ஆட்டோவில் தான் ஏறி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Vishal வந்து வந்துட்டுருப்பார். வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லி பேசிட்டு வரும்போது அன்ஃபார்ச்சுனேட்டாக Vishal வந்து என்ன பண்ணுவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நான் போய் பேச மணிவண்ணன் சொல்லுவார், இந்த மாதிரி என்னப்பா விளையாண்டுட்டு இருக்கே, அவரெல்லாம் போய் பார்க்க கூட முடியாது, நீ எப்படி இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்க போறேன்ற மாதிரி சொல்லும்போது சோனு சூதோட வீட்டுக்கிட்டே இறங்கிட்டு நான் இன்கம் டேக்ஸ் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு Vishal வரும்போது டக்கு டக்குன்ட்டு மதித்து அவரும் வருவார். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி சவால்லாம் Vishal விடுவார். உன் கொட்டத்தை அடக்கி காட்டுறேன், எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நீ செட்டில் பண்ணிட்டேன்னா நீ நானும் ஸ்மூத்தாக போயிடலாம், என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஒரு நாள் இப்படி லாஸில் இருக்காங்க அப்படி இப்படிங்கும்போது நம்மளோட சோனு சூத் வந்து ரொம்ப இக்னோர் பண்ணுவார். அதுக்கு அடுத்தது பல டேக்கிள்ஸ்லாம் பண்ணி பல தந்திரத்தெல்லாம் பண்ணி Vishal ஐ கஞ்சா கேஸ்லலாம் பிடிச்சி உள்ளே வச்சு அதுலேருந்து அவர் எப்படி வந்து சப்போர்ட்டிவாக வந்து டேக்கிள் பண்ணி வந்தார். அப்புறம் அதுலேருந்து அதாவது நம்மளோட மணிவண்ணன் சார் தான் அங்கேயுமே வந்து Vishal காப்பாற்றிருப்பார். இதுக்கும் அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, ஏன் ஆட்டோவில் இருந்தானே கஞ்சா எடுத்தீங்க அப்படி இப்படின்ற மாதிரிலாம். அண்ட் அதுக்கடுத்தது நிறைய அட்டம்ஸ் நடக்கும் நம்மளோட சோனு சூத் சொன்னது. இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து நம்மளோட மொட்டை ராஜேந்திரன் மனோபாலா காமெடிலாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஒரு ஊசி போட்டு மனோபாலா வந்து கொல்ற மாதிரி. அண்ட் அப்புறமேட்டு வந்து அதுலேருந்து அவர் வந்து டெட் பாடி வந்து எப்படி எப்படி எங்கெங்கெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற ஃபன்னி சீன்ஸுக்கெலாம் தரமாக இருக்குங்க. இதுவரை ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூவின்னு மட்டும் சொல்ல முடியாது, இது ஒரு காமெடி மூவினுமே சொல்லலாம். ஃபஸ்ட்டு பார்ட் ஆகட்டும், செகண்ட் பார்ட் ஆகட்டும், நெக்ஸ்ட்டு ஹாஃப் ஆகட்டும், எல்லாத்துக்குமே நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபுல் மூவி பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவீங்க. ஃபைனலாக வந்து என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Vishal சொன்ன டேட்டில் சொன்ன டைமில் சோனு சூத் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Vishal வந்து டிஃபீட் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இருக்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு அந்த போஸ்டிங், அப்புறம் பணத்தை லூஸ் பண்ணவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ இன் மீன் டைமில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சலி காட்டுவாங்க. மறுபடியும் வந்து உன் காதல் உண்மைனா நீங்கள் அந்த பொண்ணை பார்ப்பீங்கன்ற மாதிரி சொல்கிறதுக்கு ஏற்ப அஞ்சலியை வந்து Vishal பார்க்குறாரு. அப்படி இப்படின்லாம் அஞ்சலி கூட வந்து ரொமான்ஸ் சீன் காட்டுது. லைக் வந்து வரலட்சுமி சரத்குமார் மேம் வர வச்சு பொசசிவ்னஸ் உண்டாக்கி அப்படி இப்படின்னு பார்த்து கடைசியில் அஞ்சலி கூடயுமே Vishal சேர்ந்துறாரு. இந்த மூவியில் வந்து ஒரு அழகான காதல் கதையுமே காமிச்சிருக்காங்க. அப்புறமேட்டு ஒரு பொசசிவாக இருந்தால் ஒரு லவ்வருக்கு வந்து எவ்வளோ கோவம் வரும் அப்படின்றதையும் ஒரு அழகான ஒரு விஷயமா காமிச்சிருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்காக வந்து என்ன வேணாலும் செய்வோம் மச்சான், அதாவது வந்து நல்லதாக நீ இவ்வளோ கஷ்டப்படுறன்னா எப்படா ஒரு நல்ல நண்பன் பார்த்துட்டு இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒத்துமையாக இருப்போம் அப்படின்ற மாதிரியும் அழகான கதையை சொல்லியிருக்காங்கங்க. இந்த படம் பார்த்து ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். இதில் நான் அழகாக வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மூவி அண்ட் ஸ்டோரியை வந்து ரொம்பவே பார்த்த ஒரு ஃபீல் இருந்தது. அப்புறம் லவ் பண்ணுறவங்களுக்குலாம் பொசசிவ்னஸ் எப்படிலாம் வரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. உண்மையான காதலுங்கிறது எங்கே எப்படி இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் வந்து பிரிஞ்சிருந்தாலும் உண்மையான காதலாக இருந்தால் வந்து உங்ககிட்டயே அது சேருங்கிறதுக்கும் இந்த படம் ஒரு முன் உதாரணம். அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஃபன்னான என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் இந்த மூவி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கேரண்டி. இந்த மூவி நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீங்க, பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.